வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே, அவளுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு கடைக்கு வந்து போயிருந்தேன். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. எக்கச்சக்கமான பூஜை பொருட்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு போட்டிருந்துச்சு. இது வந்து அழகாக க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பிளேட் வந்து அதே மாதிரி வந்து இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ப்ளெயினாக வந்து இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து எயிட்டீன் ருபீஸ். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரைஸை வந்து கவர் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து நான் ப்ரைஸ் கவர் பண்ணியிருக்கேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டம்ளர் அதெல்லாம் வந்து இருந்தது. மெயினாக வந்து இந்த குங்குமச்சிமிழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. கோல்டன் கலரில் வந்து இருந்தது, பித்தளையில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து எல்லா சைஸஸ்லேயுமே இருந்தது. குட்டியான விளக்கு, குத்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுற டெய்லி ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது. அதில் பெருசாக இருந்தால் நம்மளுக்கு வந்து சுத்தம் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சின்னதாக இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை வந்து சுத்தம் பண்ணி நம்ம வந்து தினமுமே நம்ம வீட்டில் வந்து ஏற்றி வச்சுக்கிறனால வந்து ஐஸ்வர்யம் வந்து பெருகி நம்மளுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நிறைய சைஸஸில் வந்து இருந்துச்சு. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரையும் வந்து இருந்தது. மீடியம் சைஸ் எல்லாமே இருந்தது. விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து சாமி சிலைகள் எல்லாமே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பஞ்சபாத்திரம் வந்து இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா செம்புலையும் இருந்தது, அப்புறம் பித்தளைலையும் வந்து இருந்தது. அதோடய ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருந்துச்சு. அதுவும் சரஸ்வதி சாமியோட சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. சாமியோட ஃபேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்டாக இருந்தது. பார்த்திங்கனாலே தெரியும் இவ்வளோ அழகாக எப்படி தான் செதுக்குறாங்கன்னு எனக்கு தெரியலை, அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அன்னபூர்ணி தாயாரோட சிலை வந்து இருந்தது. அதோடய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காமிச்சிருக்கேன். அது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். I I think two ninety two ninety வந்து இப்போ தெரியுது ப்ரைஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் நிறைய இருந்துச்சு. கீழ் ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. அப்புறம் வராகி அம்மனோட சிலை வந்து இருந்தது. அதுக்கப்புறம் விநாயகர் சிலை வந்து இருந்துச்சு. நிறைய சிலை வந்து இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ந ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக இருந்தது. குபேரர் சிலையுமே இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேல் வந்து இருந்தது. வேல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து இருந்தது. பெரிய வேல், மீடியம் சைஸ் வேல், சின்ன வேல் எல்லாமே வந்து இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த குங்குமச்சிமிழ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியம் சைஸில் தான் இருந்தது. இதோடய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட். இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கிட்டாலும் வந்து அபிஷேகம் அப்படின்றது வந்து கட்டாயமாக பண்ணணும். ஏன்னா வேல் வந்து இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பெரிய வேலாகவே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி தான் வந்து வைத்துக்கணும். ரொம்ப சின்ன வேலாக இருந்தது அப்படின்னா வந்து நம்ம வந்து அப்படியே வந்து வைத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குங்குமச்சிமிழ் வந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், அது ரொம்ப அழகாக இருந்தது. அதோடய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா அப்படின்னு நினைக்கிறேன், சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது அதோடய ப்ரைஸு. அழகாக இருந்தது. அதில் குங்குமத்தை வந்து கொட்டி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா காமாட்சி அம்மன் விளக்கு நான் சொன்னேன்ல சைஸஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓம் வேல் விளக்கும் வந்து இருந்தது. அதோடய ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், டூ ஃபிஃப்டி அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே இந்த வேல்லாம் வந்து இருந்தது, வேல் விளக்கு. வேல் விளக்கில் வந்து நம்ம வந்து முருகர் ஓட முகர் முருகருக்கு உகந்த நாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேல் விளக்கில் வந்து விளக்கேற்றி நம்ம வந்து வழிபடும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிறைவு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா சைஸஸ் வந்து நிறைய இருந்ததுன்னு, அதை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி வச்சுருக்கேன். கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாமே வந்து இருந்தது. வெயிட்டாகவும் வந்து இருந்தது. சின்ன விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வெயிட் இல்லை. ஆனால் பெரிய விளக்கு, இதோ இப்போ நான் எடுத்திருக்க விளக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருந்தது. அதோடய ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் விளக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து விளக்கு நீங்கள் வந்து பூஜை பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கடைக்கு வர்றது வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா இந்த கடை எங்கே இருக்குன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வேணும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா வேல் விளக்கு வந்து ப்ரைஸ் காமிக்கிறேன், அதுதான் நான் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய விளக்கு வந்து ஆன்லைன்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் என்ன தான் ஆன்லைனில் இருந்தாலுமே நம்மளாவே போய் வந்து நம்ம வந்து செக் பண்ணி நம்ம வந்து வாங்குறதுல இருக்க சந்தோஷம் வந்து வந்து ஆன்லைனில் வாங்குறதுல வந்து அவ்வளோவா கிடைக்காது. ஏன்னா அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது இல்லையா. அப்படியும் சில வெப்சைட்ஸ்லாம் வந்து இருக்குது. அது வந்து ரொம்பவே வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் அவங்க வந்து குவாலிட்டியான பொருட்களை தான் அவங்க வந்து விற்றுட்ருக்காங்க. அந்த மாதிரி வெப்சைட்லலாம் நம்ம வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்பிக்கையோடு நம்ம வந்து வாங்குவோம். நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட் ஆனது வந்து டெலிவர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில்.
அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா பித்தளையிலே வந்து பார்த்திங்கன்னா டம்ளர்லாம் வந்து இருந்தது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் தான். இது வந்து நான் நினைக்கிறேன் ரீசனபிளாக தான் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் விநாயகர் சிலை எல்லாமே வந்து வெயிட்டு வெயிட்டாகவே இருந்துச்சு. வெயிட்லெஸ் எல்லாம் இல்லை, வெயிட்டாக இருந்தது. அதுவும் ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டீட்டெயில்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து வேல் வந்து இருந்தது. இந்த வேல் வந்து அதை விட கொஞ்சம் வந்து சின்ன சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காமிச்சிருப்பேன் இது வந்து எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு. இந்த வேலோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ். இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருந்தது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, ஓகே தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல், அங்கே வேல் கலெக்ஷனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு கடைகளில் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும் நீங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செரமிக்கில் செய்ய செஞ்ச சிலைகள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து அழகாக இருந்துச்சு. இது வந்து வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து வைக்கலாம். வைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே இருந்ததை வந்து முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண் விளக்குலேயே வந்து டிசைனாக மயில் மண் விளக்கு அதெல்லாம் வந்து இருந்தது. அதிலலாம் வந்து நம்ம விளக்கேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழகாக வந்து இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அதே கடை தான், அதே ஷாப் தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிஃப்ட்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு வந்து நல்லா ஒரு சூட்டபுளான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சாமி சிலைகள்லாம் வந்து இருந்தது. உங்களுக்கு தெரியும் பார்த்திங்கன்னா. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் நான் இங்கே இருக்கு இல்லையா, அந்த விநாயகர் சிலை வந்து ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. தெரியுதா உங்களுக்கு? இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அழகாக இருக்கு இல்லையா, அதுக்கு தான் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா இருந்தார். ரொம்பவே அவ அழகாக இருந்தார். சாரி, வெளியே வந்து நாய் குலைக்கிற சத்தம் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நைட்டு வந்து ஒரு மணி நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துருக்க டைம் வந்து, அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து சாமி, இந்த சாமி வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. சிவன், பார்வதி, விநாயகர் ஃபேமிலியாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. எல்லா சிலையுமே வந்து குவாலிட்டியாக இருக்குது, ரீசனபிள் ப்ரைஸாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட்டு கொடுக்குறது எல்லாமே வந்து இருந்துச்சு. பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.